இந்த ரூத்து சம்பவத்தை குறித்து நான் இப்படி யோசிக்கிறேன். போவாஸ் என்பது நீங்களும் நானும் ஆராதிக்கிற பரம தகப்பனாய் இருக்கிற நம்முடைய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? ரூத் என்பது வேற யாரும் கிடையாது, சபை. உங்களையும் என்னையும் கர்த்தர் ஒரு ரூத்தை போல் அழைத்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்களே. போவாஸ் இயேசு கிறிஸ்து, ரூத் நீங்களும் நானும், ரூத் சபை. இத அடிப்படையில இந்த ரூத் சரித்திர புஸ்தகம் எழுதப்பட்டு இருக்கிறது. இங்கே போவாஸ் தன் வேலைக்காரருக்கு கட்டளையிட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. நேத்து அதை தியானிக்கும் பொழுது கர்த்தர் அழகாய் பேசினார். கர்த்தர் கட்டளையிட கட்டளையிட்டால் அது என்ன செய்யும்? நிற்கும். இங்கே போவாஸ் தன் வேலைக்காரர்களுக்கு கட்டளையிடுகிறான். அது என்ன கட்டளை அப்படிங்கிறத வாசிச்சு நம்ம எல்லாரும் சேர்ந்து செபிக்க போகிறோம். எல்லாரும் எடுக்கலாம். ரூத் இரண்டாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். அவள் கதிர் பொறுக்கிக் கொள்ள எழுந்த போது போவாஸ் தன் வேலைக்காரரை நோக்கி, அவள் அரிக்கட்டுகளின் நடுவே பொறுக்கிக் கொள்ளட்டும், அவளை ஈனம் பண்ண வேண்டாம், அவள் பொறுக்கிக் கொள்ளும்படி அவளுக்காக அரிகளிலே சிலதை சிந்தவிடுங்கள், அவளை அதட்டாதிருங்கள் என்று. இன்னும் ஒரு முறை பதினாறாவது வசனத்தை மாத்திரம் நல்ல சத்தமா வாசிக்க போகிறோம். எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. அவள் பொறுக்கிக் கொள்ளும்படிக்கு அவளுக்காக அரிகளில் சிலதை சிந்த விடுங்கள், அவளை அதட்டாதிருங்கள் என்று. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். இவ எங்கேயாவது ஓரத்துல கதிரெல்லாம் அறுத்துட்டு போன பிறகு அங்கே இங்கேயும் சிந்தி கிடக்கிறத எடுத்துட்டு வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிற போக்கஸ்லாம் இவ வர்றா. ஆனா போவாஸ், போவாசுடைய கண்கள்ல இந்த ரூத்துக்கு கர்த்தர் தயவை ஏற்படுத்தினார். அந்த தயவின் நிமித்தமாக போவாஸ் வேலைக்காரர்களுக்கு இப்படி ஒரு கட்டளை இடுகிறான். அந்த ரூத் வயல்களின் நடுவே என்ன செய்யட்டும்? பொறுக்கிக் கொள்ளட்டும். பதினஞ்சு வசனம் தான் சொல்-, வயல்களின் நடுவே என்ன செய்யட்டும்? அவ ஓரத்துல எல்லாம் பொறுக்க வேண்டாம். எந்த இடத்துல கட்டி வச்சிருக்கிறோமோ கட்டி வச்சிருக்கிற இடத்துல அவள் என்ன செய்யட்டும்? பொறுக்கிக் கொள்ளட்டும். ரெண்டாவது இன்னொரு கட்டளை வாசிங்களேன். அவள் பொறுக்கிக் கொள்ளும்படி. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவ எந்த பக்கம் வர்றான்னு பாருங்க. ரூத் அந்த பக்கம் வர்றான்னா அவள் எடுத்துக்கொள்வதற்காக நீ வேணும்னே என்ன செய் சொல்லுங்களேன், சிந்த விடு. அவள் பொறுக்கிக் கொள்வதற்காக அவள் வழி அருகே, இங்கிலீஷ்ல பர்பஸ், பர்பஸா நீ வேணும்னே என்ன செய், நம்ம சொல்ல வேணும்னே செய்யறான் அப்படிங்களே, வேண்டுமென்றே வேண்டுமென்றே சிந்த விடு. அவளை அலைய விடாத, அவளை கனவீனப்படுத்தாத, அவளை ஈனப்படுத்தாத, அவளை அதட்டாத.
எவ்வளவு கட்டளை பாருங்க. ஒரு ஆமேன் சொல்லுங்களேன், சத்தமாத்த ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். இந்த ஒரு வார்த்தையை தான் ஆண்டவர் எனக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். கர்த்தர் இந்த ஜூன் மாதத்தில் கட்டளையிட போகிறார். சில நன்மைகள் என் வழியிலே சிந்தவிட போகிறார். என் வழியில நான் பொறுக்கிக் கொள்ளுவதற்கு. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. அவள் பொறுக்கிக் கொள்ளும்படி சிந்தவிடு. இந்த வாரத்தில் நிறைய காரியங்கள் உனக்கு முன்னே பரலோகத்திலிருந்து சிந்தவிட போல போகிறது. கர்த்தர் தேவதூதனுக்கு கட்டளையிட போகிறார். நீ விரும்புகிற, நீ கண்ணீர் வடிக்கிற, நீ செபிக்கிற, நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அநேக காரியங்கள் தூரத்திலே அல்ல, தூரத்திலே அல்ல, உனக்கு முன்னே உன் காலுக்கு கீழே கீழே கிடக்க போகுது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இதெல்லாம் கிடைக்குமா? இதெல்லாம் நான் சாப்பிட முடியுமா? இதெல்லாம் நான் அனுபவிக்க முடியுமா? ஏங்கின ஏக்கங்கள் எல்லாம் என் காலுக்கு கீழே நான் கையை பிடிச்சு பொறுக்கிற அளவிற்கு என் கைக்கு முன்னாடி கிடக்க போகுது. சத்தமாத்த ஒரு ஆமேன்னு சொல்றீங்களே. நீங்கள் எல்லாரும் பொறுக்க போகிறீர்கள். பக்கத்துல பார்த்து நிறைய பொறுக்க போறீங்க. ஹல்லேலூயா. நம்புறீங்களா? வாலின்றியா உங்களுக்கு முன்னாடி சிந்த போகுது. அது வேலையா இருக்கலாம். ஆமேன்னு சொல்லுங்க, வேலை கிடைக்கும். அது கவர்மெண்ட் வேலையா கிடந்தா கூட நீங்க அவனுக்கு அமைச்சர் காசு கொடுக்கணும், இவனுக்கு எவனுக்கு காசு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆண்டவர் சொல்லி இருக்கிறா, என் ரூத் வர்றா, அவ வரும் பொழுது கவர்மெண்ட் வேலையை அவளுக்கு முன்னாடி சிந்த விடு. நீ ஆமென் சொல்லாட்டி எனக்கு ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஸ்தோத்திரம். நான் அந்த வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன். என் ரூத் வர்றா, அவளுக்கான விசாவோட பாஸ்போர்ட்டோட ஃபாரின்ல செட்டில் ஆகிற அளவுக்கு. ஏ, என்ன இவ்வளவுதானா கையை தட்டுறீங்க? நல்லா கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. அவர் சிந்த விட போகிறார், அவர் சிந்த விட போகிறார். ஏ, இதுவரை என் தகுதிக்கு மிஞ்சி இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் கிடைக்குமா, இதெல்லாம் என் வாழ்க்கையில ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. விதவை பிச்சைக்காரங்க எல்லாம் அவ்வளவு சீக்கிரமா நிலத்துக்குள்ள என்ன செய்ய முடியாது, வர முடியாது. அதுவும் அறுக்கிற டைம்ல உள்ள என்ன செய்ய முடியாது, சொல்லுங்களேன், வரவே முடியாது, சான்ஸே இல்லை. ஆனா பெர்பஸா ரூத்து போற இடத்திலெல்லாம் அவளுக்காய் சிந்த விடப்பட்டது. நான் சொல்றேன், உங்களுக்கான நிறைய வேலை உங்க பாதையில சிந்தி சிந்தி கிடக்கும். நிறைய பணம் சிந்தி கிடக்கும், நிறைய உயர்வு, நிறைய ஆசீர்வாதம் உன் வழிகளில் கர்த்தர் தம்முடைய தூதனுக்கு கட்டளையிட போகிறார். அது உனக்கு முன்னே விழ போகிறது. சொல்லுங்க, நான் பொறுக்கிக் கொள்ள போகிறேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதீங்க. யோசேப்பு எங்க இருக்கும் பொழுது யோசேப்புக்கு கவர்மெண்ட் ஜாப் தேடி வந்துச்சு.
அப்பா வீட்டுல இருக்கும்போதா? சொல்லுங்களேன். கலர் கலர் ட்ரெஸ்ஸா போட்டு அப்பா வீட்டுல இருந்தானா அப்பவா கவர்மெண்ட் ஜாப் அவனுக்கு தேடி வந்துச்சு? இல்ல. போத்திபார் வீட்டுல எல்லாருக்கும் அதிகாரியாய் தலைவனாய் இருந்தானே, அப்பொழுதா ராஜ பதவி அல்லது கவர்மெண்ட் போஸ்ட் அவனை தேடி வந்துச்சு? எப்ப வந்துச்சு? அவன் சிறைச்சாலையில் இருக்கிறான், கவர்மெண்ட் லெட்டர் டைரக்டா உள்ள வருது. ஆமைனே வர மாட்டேங்குது. நீங்க இப்ப இருக்கிற இடம் ஒருவேளை சிறைச்சாலையா இருக்கலாம். நீ யோசேப்பா இருப்பது உண்மை என்று சொன்னா நீ இருக்கிற இடத்திற்கு சில காரியங்கள் தேடி வரும். சில காரியங்கள் நல்ல கையை தட்டி ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. சில வேலைகள் வரப்போகிறது, சில உயர்வு, சில ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகுது. ஹல்லேலூயா. வேலைக்காக அங்கே எங்கேயும் கெஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. யாரு காலை பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கர்த்தர் கட்டளையிட்டா ராஜாவே வருவார். ஆமேனே வரமாட்டேங்குது. வந்தாராங்க. யாரை பார்க்கறதுக்கு வந்தார்? சீஃப் மினிஸ்டர் பார்க்கறதுக்கா? ஜெயில அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தா எல்லா தலைவர்களும் போய் பார்ப்பாங்க. இங்க சிங்கக்கபியில இருக்கிறது அரவிந்த் கெஜ்ரிவால் அல்ல. யார் இருக்கிறது? அடிமையாய் கொண்டு போகப்பட்ட, அடிமை வேலைக்காரனாய் கொண்டு போகப்பட்ட தானியேல் சிங்கக்கபியில இருக்கிறான். இந்த தானியேலை பார்ப்பதற்கு தானியேல் அம்மா வரல, தானியேல் அப்பா வரல, தானியேல் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வரல, தானியேல் உறவுக்காரர்கள் வரல, ஒன்னு விட்ட சித்தப்பா, ரெண்டு விட்ட மாமா, யாரும் வரல. ராஜாவை கர்த்தர் தானியேல் இருக்கிற இடத்திற்கு கர்த்தர் அனுப்பினார். காரணம், எனக்கானது எனக்கானது என் தேடி வரும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உனக்குன்னு கர்த்தர் வச்சிருந்தா அது தேடி வரும். உன் வாசல்ல வந்து நிற்கும். நீ போற இடத்துல அது செதறி கிடக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒருவேளை சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா நிறைய செங்கல் அறுக்கணும். நிறைய செங்கல் அறுத்தா தான் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்ய முடியும் சொல்லுங்களேன்? சாப்பிட முடியும். இல்ல சாப்பாடே கிடைக்காது. இப்ப கொட்டாய் விட்டுட்டு அப்படி கண்ணை திறந்து இப்படி பார்த்தா, ஏய், சொல்ல மாட்டேங்கிறீங்களே, அப்படியே என் கூட சேர்ந்து வந்தா தானே அந்த வார்த்தை கொஞ்சம் அப்படியே அதிகம் வரும். இப்ப காலையில எந்திரிச்சு கொட்டாய் விட்டுட்டு ஆண்டு இப்படி வந்து பார்த்தா மண்ணா விழுந்து கிடக்குது. பல் தேய்ச்சானா பல் தேய்க்கலையான்னு தெரியல. தோத்ரோ அவன் ஆசை தீர பொறுக்கி கொண்டான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இதுவரை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒருவேளை சாப்பாட்டுக்காக, ஒருவேளை உணவுக்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சாப்பிட்டு ஏமாந்து வேலை செஞ்சு சொத்தனை நினைச்சதை சாப்பிடாம இருந்தவங்க இப்ப எந்த வேலையும் செய்யல, எந்த வேலையும் செய்யல. நல்லா ரிலாக்ஸா நைட்டு ஏசி சொத்திர அக்கினி சம்பவம், அக்கினி சம்பவத்துல அழகா அப்படி தூங்கி எந்திரிச்சு தோத்திரம் கிச்சனுக்கு போக வேண்டிய ஏழு நாள்ல ஏழு குழம்பு என்ன குழம்பு வைக்கிறேன்னே என்ன செய்யாது. எவன்டா அந்த குழம்பை கண்டுபிடிச்சது? தோத்திரம். நேத்து தான் சாம்பார் வச்சோம், இன்னைக்கு புளி குழம்பு வைக்கலாமா? இன்னைக்கு குழம்பு வைக்கிறதே நமக்கு என்னது? அதுவும் பிள்ளைங்க இருக்குன்னா ஏழு நாளைக்கு ஆறு நாள் அஞ்சு நாள் ஸ்கூலுக்கு போச்சுன்னா இந்த அஞ்சு நாளைக்கு பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்குறேன்னு என்ன செய்யுது? வழியில சிந்தி கிடக்குதுங்க. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். எந்த ரிஸ்க்கும் எடுக்கல சாப்பாட்டுக்காக, இவங்க எந்த ரிஸ்க்கும் எடுக்கல. எந்திரிச்சு வந்து பார்த்தா எல்லாம் முன்னாடி ஃப்ரெஷ்ஷா இருக்குது. யார் சாப்பிடுறது? அப்பா உங்க வழியில விழ வைக்கிறார்னா அதை பெஸ்டா தான் விழ வைப்பார். ஒரு ஆமீன் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. உங்க வழியில விழுகிறது, உங்க கையினால நீங்க எடுக்கிறது சாதாரணமானது அல்ல. அது பூசணம் எடுத்தது அல்ல, அது இத்து போனது அல்ல. அது தேவ தூதர்கள் சாப்பிடுகிற தேனிலும் தெளி தேனிலும் மதுரமான. நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. உன் வீட்டுக்கு முன்னாடி விழப்போகுது, உன் பிள்ளைக்கு முன்னாடி விழப்போகிறது. கோடாரி வெட்டுறான். வெற்ற கோடாரி எங்க விழுந்துச்சு? தண்ணியில விழுந்துச்சு. ஊழியக்காரன் போய் சொல்றான். ஊழியக்காரன் கட்டளையிட்டு ஒரு கோலை வெட்டி போடுகிறான். கோலை வெட்டி போட்ட மாத்திரத்துல இரும்பு கோடாரி என்ன செய்கிறது? தண்ணீரில் மிதக்கிறது. மிதந்த உடனே ஊழியக்காரன் சொல்கிறான், உன் கையை நீட்டி, சொல்லுங்களேன், அதை எடுத்துக்கொள். உன் கையை நீட்டி அதை எடுத்துக்கொள். எவ்வளவு தூரத்துல இருந்துச்சுன்னு தெரியலங்க. இவனும் ட்ரை பண்ணி பார்த்திருப்பான். ஐயோ, இரவலாய் வாங்கப்பட்டது, இன்னொருத்தன்ட்ட கடனுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேனே, அந்த கோடாரி என் கையை விட்டு போயிருச்சு, எங்க எங்க எங்கன்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான். எங்க போச்சுனே தெரியல. ஊழியக்காரன் கட்டளையிட்ட மாத்திரத்தில், எலிசாவை போல கர்த்தர் கட்டளையிட்ட மாத்திரத்தில் காணாமல் போன கோடாரி கையை நீட்டி தொடுகிற அளவுக்கு கைக்கு பக்கத்துல வருது. இந்த வார்த்தையை கர்த்தர் தீர்க்க தரிசனமா சொல்றான், இந்த ஜூன் மாதம் உன் கைக்கு பக்கத்துல சில ஆசீர்வாதம் வர போகுது. உன் கைக்கு பக்கத்துல. ஏய், நம்புறீங்களா? நம்புறீங்களா? நீங்க எட்டி பிடிக்கிற அளவுக்கு சில ஆசீர்வாதம் வரப்போகுது. ஆமென் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எலியா யோர்தானுக்கு போனா கூடவே யார் போறது சொல்லுங்களேன்? எலிசாவும் போறான். எலியா, நீங்க எல்லாரும் இங்க வெயிட் பண்ணுங்க, நான் எரிகோ மட்டும் போறேன். கூட யார் போறது? எலிசாவும் போறான். எல்லாரும் இங்க வெயிட் பண்ணுங்க, நான் கில்கால் வரைக்கும் போறேன், நான் யோர்தான் வரைக்கும் போறேன். எங்க போனாலும் இந்த இந்த எலியாவுக்கு பின்னாடி எலிசா வந்தான். எதுக்கு?
அவர் மேல் இருக்கிற ஆவியின் வரம் ரெட்டத்தனையா என்ன செய்யணும்? அது எங்க இருக்குது சொல்லுங்களேன்? அவன் சால்வையில் இருக்குது. இந்த சால்வைக்காகத்தான் விரட்டி விரட்டி வந்துகிட்டே இருக்கிறான். எரிகோ, யோர்தான், கில்கால், இந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் ரொம்ப தூரம். ஆப்டால் இந்த சால்வைக்காக பல நாட்கள் பல மணி நேரம் எலியா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கிறான். ஆனால் கர்த்தர் கட்டளையிட்டார். எலியா எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது எலியாவின் மேல் இருந்த சால்வை, சோத்திரம், அவன் தரைக்குள் தரையின் மேல என்ன செய்தா? விழுந்ததான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அவனுக்கு முன்னாடி விழுந்துச்சு. பைபிளை வாசிக்கிறோம், எலிசா அந்த சால்வை எடுத்து முறுக்கி எலியாவின் தேவன் எங்கே என்று யோர்தானை அடித்தார். அடித்த மாத்திரத்தில் யோர்தான் ரெண்டாய் பிளந்து போனது. யோர்தான் ரெண்டாய் பிளந்து போனது. நான் சொல்றேன், கைக்கு எட்டுற அளவுக்கு சில ஆசீர்வாதம் வரப்போகுது. ஸ்தோத்திரம். இது வரைக்கும் இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் கிடைக்குமா? கைக்கு எட்டுற அளவுக்கு உனக்கு முன்னாடி கர்த்தர் விழ வைக்க போகிறார். அது என்ன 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 காரியமா இருந்தாலும், அது வீடா இருக்கலாம், சோத்திரம், அது குடும்ப உறவா இருக்கலாம், சுகமா இருக்கலாம், பலனா இருக்கலாம், அபிஷேகமா இருக்கலாம், வரங்களா இருக்கலாம், ஆவிக்குரிய கிருபை வரங்களா இருக்கலாம், பணமா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், அது என்ன ஆப்பர்ச்சுனிட்டியா இருந்தாலும் சரி, ஒரு மன்னாவை போல உங்க வீட்டு வாசல்ல முன்னாடி விழப்போதும். அது சால்வையை போல உங்களுக்கு முன்னாடி விழப்போகுது. அது கோடாரியை போல கையை நீட்டி பிடிக்கிற அளவுக்கு உங்க பக்கத்துல வரப்போகுது. அது அரிக்கட்டை போல நீங்க நடந்து போற இடத்திலெல்லாம் சிந்த போகிறது. நீ நடந்து போற இடத்திலெல்லாம் உனக்கு வரப்போகிறது. ஹல்லேலூயா. என் பிள்ளை பேயினால பிசாசினால கொடிய வேதனைப்படுகிறார், எப்படியாவது எனக்கு உதவி செய்யுங்கன்னு இயேசுவின் காலை பிடித்து ஒருத்தி ஜெபிக்கிறாள். இயேசு சொன்னார், பிள்ளையின் அப்பத்தை நாய்களுக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், போட மாட்டேன். தயவு செய்து என்னை மன்னிச்சிருப்பா, இது என் பிள்ளைக்கான அப்பம், நீ நாய், உனக்கெல்லாம் நான் தரமாட்டேன். உடனே இவ போயிட்டாளா? இவள் சொன்னால், ஆண்டவரே நான் நாய் தான் ஆண்டவரே, பரவாயில்ல, எனக்கு அப்பம் வேண்டாம், எனக்கு அப்பம் வேண்டாம். ஆனா உங்க பிள்ளைங்க டைனிங் டேபிள் உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது அந்த மேசையிலிருந்து சின்ன துணிக்கைகள் கீழே விழும்ல, அந்த சின்ன துணிக்கைகள் கீழே விழும்ல, அதை எடுத்து என் பிள்ளைக்கு போடுறேன். அன்றைக்கு அந்த துணிக்கை விழுந்தது. அந்த பிள்ளை பிசாசின் கொடிய வியாதியிலிருந்து கர்த்தர் விடுதலையை தந்தார். சாத்தியமாகாதெல்லாம் சாத்தியமாக போகுது. நான் அந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். இந்த ஜூன் மாதம் முடிவதற்குள்ளே உங்களுக்கானது, உங்களுக்கானது, உனக்கானது, உங்கள் குடும்பத்துக்கானது மேஜையிலிருந்து உனக்கு கீழே விழப்போகிறது, உனக்கு முன்னாடி விழப்போகிறது. உன் கண்ணீருக்கானது, உன் புலம்பலுக்கானது, உன் அழுகைக்கானது உனக்கு முன்னே விழப்போகிறது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எத்தனை பேர் பொறுக்குவதற்கு ரெடியா இருக்கிறீங்க?
என்னென்னலாம் முன்னாடி வரப்போகுது? சில அரிகள், கோதுமை மணிகள் முன்னாடி கிடக்கும். சில கோடாரி, சில மண்ணா முன்னாடி கிடக்கும். அதுக்கடுத்து சில சால்வை கையை பிடிச்சி தூக்குற தொடுற அளவுக்கு பக்கத்துல இருக்கும். சில துணிக்க எனக்காக எனக்கு முன்னாடியே விழும். எத்தனை பேர் எடுக்க போறீங்க? எத்தனை பேர் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க? கர்த்தர் கட்டளையிட போகிறார். அவர் கட்டளையிட போகிறார். இது யாருக்கு கிடைக்கும்? இது யாருக்கு கிடைச்சது சொல்லுங்களேன்? ரூத். எல்லாருக்கும் கிடைக்காது. போவாஸ் இருந்து எல்லாருக்கும் இந்த நன்மை கிடைக்காது. யாருக்கு தான் கிடைக்கும்? ரூத்து தான் கிடைக்கும். இதை வாங்குவதற்கு எங்க இருந்து ரூத் எங்க வந்தா? மோவாப்ல இருந்து பெத்லகேமுக்கு வந்தா. உங்களுக்கு முன்னாடி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொட்டி கிடக்கணுமா? உங்களுக்கு முன்னாடி நிறைய உயர்வு, நிறைய மேன்மை, நிறைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முன்னாடி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி விழுந்து கிடக்கணுமா? சபை ரூத் மோவாப்பை விட்டு பெத்லகேமுக்கு வரணும். ஆமேனே வர மாட்டேங்குது. மோவாப்ல இருக்கிற வரைக்கும் இந்த பிளஸிங் என்ன செய்யாது? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. இது கிடைக்காது, வேற கிடைக்கலாம். ஆனா இந்த பிளஸிங் பெஸ்டான பிளஸிங், இது கிடைக்கணும் அப்படின்னா மோவாப்பை விட்டு சொல்லவே மாட்டேங்கிறீங்களே. பெத்லகேமுக்கு சொல்லுங்களேன், பெத்லகேமுக்கு வரணும். இதுதான் அப்பத்தின் வீடு. பெத்லகேமுக்கு வந்தாதான் ஆண்டோடைய சமூகத்தில் காத்திருக்கிறேன். கர்த்தர் பேசுறார். ஆண்டவர் என்கிட்ட தெளிவா சொன்னார், நீ ஆப்பர்ச்சுனிட்டிக்காக அலைஞ்சு திரியாத, உனக்கு முன்னாடி பர்பஸை நான் சிந்த விடுவேன். நீ அவன் காலை பிடிக்காத, இவன் காலை பிடிக்காத. நான் நினைச்சேன்னா ராஜாவே வருவான். நான் நினைச்சானா நீ இருக்கிற இடத்துக்கு உனக்கானது உன்னை தேடி வரும். உன் கையை நீட்டி பிடிக்கிற தூரத்துல, ரொம்ப தூரத்துல இல்ல, உன் கையை நீட்டி பிடிக்கிற தூரத்துல. ஒன்னே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு, நீ மோவாப்பை விட்டு இதற்கு விரோதமா எதெல்லாம் செய்யறமோ சொல்லுங்களேன், அதெல்லாம் மோவாப்ல இருக்குன்னா என்ன செய்யும்? புகையில போடலாம். வாய் கொஞ்சம் நம நமன்னு இருக்குது பாஸ்டர். ரெண்டு வெத்தலை பாக்க சுண்ணாம்பை தடவி போட்டா தானே பாஸ்டர் நல்லா இருக்குது. வண்டி எங்க தான் இருக்குது?
சொல்ல மாட்டேங்கிறீங்களே. வண்டி எங்க தான் இருக்குது? மோவாப்ல தான் இருக்குது. புண்பட்ட நெஞ்சை புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆற்று. வண்டி எங்க தான் இருக்குது சொல்லுங்களேன்? திராட்சை ரசம் நல்லது, இயேசுவே சொல்லியிருக்காரு பாஸ்டர், கொஞ்சம் திராட்சை ரசம் எடுத்துக்கோ. ஒயின், இங்கிலீஷ்ல ஒயின். அப்பெல்லாம் நம்ம ஆளுங்களுக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியும் பாஸ்டர். இங்கிலீஷ் பைபிள படிச்சு பாருங்க பாஸ்டர், அதுல ஒயின்னு போட்டிருக்குது பாஸ்டர். நான் எப்பயுமா பாஸ்டர் குடிக்கிறேன்? ஏதோ கல்யாணம், ஏதோ கருமாந்திரம், ஏதோ பார்ட்டி, ஏதோ பார்ட்டிக்கு தான் பாஸ்டர். நீ பார்ட்டி குடிச்சாலும் சரி, நீ கோபத்தில் குடிச்சாலும் சரி, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது, நான் ரெண்டு பெக்க உள்ள போட்டு நல்லா தூங்கலாம் அப்படி குடிச்சாலும் வண்டி எங்க தான் இருக்குது? சொல்லவே மாட்டேங்கிறீங்களே. மோவாப்ல தான் இருக்குது. பொய் சொல்லாதிருப்பாயாக. பொய் சொன்ன அப்படின்னா வண்டி எங்க இருக்குது? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. களவு செய்யாதிருப்பாயாக. பாஸ்டர், என் ஹஸ்பண்ட் பேக்குள்ள தானே பாஸ்டர் சொல்றேன். உன் ஹஸ்பண்ட் பேக்குள்ளையும் பிறனுக்குரிய யாதொன்றையும் சொல்லுங்களேன் இச்சியாதிருப்பாயாக. நீ இச்சிச்ச அப்படின்னா எங்க தான் இருக்கிற? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. மோவாப்புல இருக்கிற வரைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன செய்யாது? தேடணும், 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 வலிச்சு வலிச்சு தேடணும். இருட்டுக்குள்ள ஒரு காசை தொலைக்க தொலைச்சு போட்டவ ராம் முழுவதும் தேடினாலும் கிடைக்கலையாம். விளக்க எடுத்து பொருத்தினதுக்கு அப்புறம் தான் கிடைச்சிச்சான். ஆப்பர்ச்சுனிட்டி முன்னாடி வந்து விழணும்னா நீ மோவாப்புல இருக்கக்கூடாது, நீ எங்க வரணும்? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. சத்தமாத்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். சத்தமாத்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, வேற என்னது, S M S, missed call, WhatsApp call, video call, தோத்திரம், வேற என்ன இருக்குது? நல்லதுக்கு பயன்படுத்திங்கன்னா தப்பிச்சிங்க, கெட்டதுக்கு பயன்படுத்தினீங்கன்னா எங்க தான் இருக்குது? மோவாப்ல இருக்கிற வரைக்கும் பஞ்ச பரதேசியா அலையணும், விதவையா அலையணும். சிம்பிளா சொல்றேன், மோவாப்ல இருக்கிற வரைக்கும் ரூத் யாரு தான் சொல்லுங்களேன்? விதவை, விதவை. ஆனா என்னைக்கு மோவாப்பை விட்டு மோவாப்பை விட்டு பெத்லகேமுக்கு வந்தாலோ, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, அவள் போவாசின் மனைவி, ஒரு பெரிய தோட்டத்துக்கு எஜமாட்டியாய் கர்த்தர் மாற்றினார். கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. சபை என்னைக்கு மோவாப்பை விட்டு வெளியேறுகிறதோ, என்னைக்கு பெத்லகேமுக்கு வருகிறதோ, உனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உன்னை தேடி வரும். எல்லாரும் எழுந்து நின்று, எல்லாரும் எழுந்து நின்று, டைம் ஆயிருச்சு, எல்லாரும் எழுந்து நின்று கையை உயர்த்தி சொல்லுங்க, தகப்பனே, நல்ல தகப்பனே, தகப்பனே, நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல.
தகப்பனே,
இன்னும் ஒரு விஷயம், நல்ல கையை உயர்த்தி சொல்லுங்க, தகப்பனே நல்ல.
நல்ல தகப்பனே, தகப்பனே, நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே.
உனக்கு முன்ன நிறைய காரியம் சிந்தி சிந்தி கிடக்க போகுது. உன் வழிக்கு முன்னாடி நிறைய சால்வை. போவாஸ் வேலைக்காரர்களுக்கு கட்டளையிட்டார், அவளை ஈனப்படுத்த வேண்டாம், அவளை அதட்ட வேண்டாம். ஏய், நான் அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறேன், நிறைய பிசாசுகளுக்கு கர்த்தர் கட்டளையிட போகிறார். அது ரூத் என் பிள்ளை, அது என் குடும்பம். அந்த குடும்பத்தை நீ இனி கனவீனப்படுத்த கூடாது, அந்த குடும்பத்தை நீ அதட்டக்கூடாது. அந்த குடும்பத்துக்கு முன்னே நிறைய காரியத்தை சிந்த விடு. அவள் பர்பஸா பொறுக்கிக் கொள்வதற்கு கையை தட்டி கையை தட்டி, ஏ உனக்கு முன்னே நிறைய அரிகள், உனக்கு முன்னே நிறைய சால்வை, உனக்கு முன்னே நிறைய கோடாரி அது கீழே விழுந்து கிடக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேரு பாஸ்டர் கர்த்தர் என்னோடு பேசி இருக்கிறார், எனக்கு முன்னாடி நிறைய இருக்குது, இது வரைக்கும் அதை எட்டி பிடிக்கல, பார்த்தேன், ஆனா கையை பிடிக்க முடியாத தூரத்தில் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு மேஜையிலிருந்து கீழே விழுந்திருக்குது. மண்ணா எனக்கு முன்னாடி இருக்குது, கோடாரி கையை நீட்டி பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. தோத்திரம். எனக்கு முன்னாடி நிறைய கதிர்களை பர்பஸா கர்த்தர் சிந்த விட்டு இருக்கிறார். நான் என் குடும்பமும் அதை நிறைவா எடுக்க போறோம். மோவாப்ல இருந்து பெத்லகேமுக்கு வர்றதுக்கு எங்களை ஒப்பு கொடுக்குறோம்னு சொல்றவங்க மாத்திரம் உங்க ரெண்டு கரங்களை மெல்ல விரிச்சு தகப்பனேன்னு சொல்லுங்க.